ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் கைதாகியுள்ளார். சமீப காலமாக தமிழ்நாட்டின் பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் கைதாகியுள்ளார். தமிழ்நாட்டின் பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் தற்போது கைதாகியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை, மதுரை, மானாமதுரை உள்ளிட்ட பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் கைதாகியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பல்வேறு காட்ட காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதுரை பழங்கானத்தத்தை சேர்ந்த அறுபது வயதுடைய முதியவர் குமரேசன் என்பவர் பல்வேறு காலகட்டங்களில் சென்னை, மானாமதுரை, மதுரை ஆகிய ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார். அதுவும் கடிதம் மூலமாக அவர் எழுதி வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த விடுத்திருக்கிறார். தொடர்ந்து ரயில்வே காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் வழக்கு பதிவு செய்து இது குறித்து ஒரு தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையின் அடிப்படையில் மதுரை பழங்கானத்தை சேர்ந்த குமரேசன் தான் ரயில் நிலையங்களுக்கு கடிதம் வாயிலாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது உறுதியாகியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது அவர் கைது செய்யப்பட்டு மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த தேனி கிளை கிளைச்சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பல்வேறு காலகட்டங்களில் இந்த செயலானது நடைபெற்றிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு ஆண்டுக்குள்ளாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையம், அது மட்டுமல்லாமல் மதுரை ரயில் நிலையம், மானாமதுரை ரயில் நிலையம் என்ற மூன்று ரயில் நிலையத்துக்கு மேலாக அவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார். அதுவும் கடிதம் வாயிலாக விடுத்ததனால் தொடர்ந்து விசாரணை நடத்தி தற்போது அவர் அதனை உறுதியானதை அடுத்து குமரேசன் தான் இந்த செயலை செய்திருப்பது உறுதியானதை அடுத்து தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு நீண்ட காலமாக இந்த செயலை அவர்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்திய பின்பு அவர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். அதன் பின்பு அவரை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து தேனி கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். முழுவதுமாக இவர் முன்னதாக முன்னதாக கூறியது போல ஓராண்டுக்குள் பல்வேறு ரயில் நிலையங்களில் வெடிகுண்டு வெடிக்கும் என வெடிகுண்டு மிரட்டல் கடிதத்தை அனுப்பியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஹரி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
தமிழ்நாட்டின் பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் குமரேசன் தற்போது கைதாகியுள்ளார். சென்னை, மதுரை, மானாமதுரை உள்ளிட்ட பல்வேறு ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் கைதாகியுள்ளார். கடிதம் வாயிலாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மதுரை பழங்கானந்தம் பகுதியை சேர்ந்த அறுபது வயது முதியவர் குமரேசன் தற்போது கைதாகியுள்ளார். மதுரை ரயில்வே போலீசார் நடத்திய விசாரணையில் குமரேசன் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது தெரிய வந்துள்ளது.